அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிரை எழுதலாம். இடமிருந்து வலம். 2. அஞ்சுவது டேஷ் பேதமை என்கிறது திருக்குறள். அஞ்சுவது அஞ்சாமை. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை என்கிறது திருக்குறள். 2. மேலிருந்து கீழ். டேஷ் பிதாவும் முன்னறி தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். 3. மேலிருந்து கீழ். புடவை, மன்னிப்பு கேட்டல் ஆகிய இரண்டையும் குறிக்கும் ஆங்கிலச் சொல் சாரி. 10. இடமிருந்து வலம். நுரையீரல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டும் சாதனை படைத்த கிரிக்கெட் வீரர் டேஷ் சிங். யுவராஜ் சிங். 11. மேலிருந்து கீழ். ராணியின் ஜோடி. ராணியின் ஜோடி ராஜா. 8. இடமிருந்து வலம். மலர். மலர் அப்படின்னா புஷ்பம். நாலே எழுத்து வருது, புஷ்பம். 8 மேலிருந்து கீழ் ஆன்சர் வந்துருச்சு. 2001இல் குஜராத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பெரும் சேதமடைந்த நகரம் புஜ். 6. மேலிருந்து கீழ். அமெரிக்க ஜனாதிபதியாக விளங்கியவர் ஜார்ஜ் புஷ். இந்த பக்கமும் புஷ், இந்த பக்கமும் புஷ். 5. மேலிருந்து கீழ். ஞாயிறு என்பது கிழமை, ஜனவரி என்பது மாதம். 4. இடமிருந்து வலம். ஒரு திரைப்படம் சிறப்பாகவும் இல்லாமல் மோசமாகவும் இல்லாமல் இருந்தால் அதை இப்படி விவரிக்கலாம். இரண்டாவது எழுத்து மால இருக்கு, அப்போ சுமார். 9. மேலிருந்து கீழ். சிவிகை. சிவிகை அப்படின்னா பல்லக்கு. 13. இடமிருந்து வலம். எளிது. எளிது அப்படின்னா சுலபம். 12. மேலிருந்து கீழ். நிகழ்ச்சி ரவுடிகள் ராஜ்யத்தில் கொலை என்பதை குறிக்கவும் இந்த சொல் பயன்படுகிறது. நிகழ்ச்சி ரவுடிகள் ராஜ்யத்தில் கொலை என்பதை குறிக்கவும் இந்த சொல் பயன்படுகிறது. சம்பவம். சம்பவம்.
19. இடமிருந்து வலம். டிஸ்னியின் பிரபல காமிக்ஸில் எலியின் பெயர் ஜெர்ரி, பூனையின் பெயர் டாம். Tom and Jerry. 19. மேலிருந்து கீழ். இப்போது இந்தியாவில் உள்ள கோவா, டையூ, டேஷ் ஆகிய மூன்று பகுதிகளும் ஒரு காலத்தில் போர்த்துகீசியரின் வசம் இருந்தன. கோவா, டையூ, டாமன். 22. இடமிருந்து வலம். டேஷ் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. 17. இடமிருந்து வலம். மணப்பாறைக்கு புகழ் சேர்க்கும் நொறுக்கு தீனி புது மாப்பிள்ளைக்கும் இருக்கக்கூடும். மாப்பிள்ளை முறுக்கு. முறுக்கு. 15. மேலிருந்து கீழ். ஒரு வனவிலங்கு கார்த்தி நடித்த ஒரு திரைப்படத்தின் பெயர். கார்த்தி நடித்த திரைப்படத்தின் பெயர் வனவிலங்கு சிறுத்தை. 20. இடமிருந்து வலம். ஆணவம். ஆணவம் அப்படின்னா தைல முடியுது, அகந்தை. 18. மேலிருந்து கீழ். புறநானூறு டேஷ் நானூறு ஆகிய இரண்டுமே சங்க இலக்கியங்கள் தான். புறநானூறு, அகநானூறு ஆகிய இரண்டுமே சங்க இலக்கியங்கள் தான். 20. மேலிருந்து கீழ். குழு. குழு அப்படின்னா அணி. 21. இடமிருந்து வலம். டேஷ் வெடி புதைக்கப்பட்ட இடத்தில் காலை வைத்தால் ஆபத்து. என்ன வெடி? கன்னி வெடி. கன்னி வெடி புதைக்கப்பட்ட இடத்தில் காலை வைத்தால் ஆபத்து. 16. மேலிருந்து கீழ். சரியான படுக்கையில்தான் நன்கு டேஷ் முடியும். சரியான படுக்கையில்தான் நன்கு உறங்க முடியும். உறங்க முடியும். 16. இடமிருந்து வலம். டேஷ் உணவு, உடுக்க உடை, வசிக்க இருப்பிடம் ஆகியவை அடிப்படை தேவைகள். உண்ண உணவு, உடுக்க உடை, வசிக்க இருப்பிடம். உண்ண உணவு. 14. மேலிருந்து கீழ். டேஷ் ஏறினால் முழம் சறுக்குகிறது. ஜான் ஏறினால் முழம் சறுக்குகிறது. ஜான். 7. இடமிருந்து வலம். மனம். மனம் அப்படின்னா வாசனை. வாசனை. 1. மேலிருந்து கீழ். இந்த ஊரின் தேரும் வெகு அழகு, குளமும் மிக பெரிது. இந்த ஊரின் தேரும் வெகு அழகு, குளமும் மிக பெரிது. திருவாரூர். திருவாரூர் தேர். திருவாரூர்.
இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம், மனம், வாசனை எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைக்கான kurukezhuthu புதிர் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.